மதுராந்தகம் அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அரசு பள்ளிக்கு மாணவர்கள் இட்டு சென்ற ஆட்டோ கவிழ்ந்து விபத்து. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள மேல்வளம்பேட்டை, கருங்குழி ஆகிய பகுதிகளிலிருந்து மதுராந்தகத்தில் உள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு மாணவிகளை ஏற்றிக்கொண்டு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது கருங்குழி கூட்டுச்சாலையில் திடீரென இருசக்கர வாகனம் குறுக்கே வந்துள்ளது. இதனால் விபத்தை தவிர்க்க ஆட்டோ ஓட்டுநர் பிரேக் பிடித்துள்ளார். இதனால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த ஆட்டோ கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. ஆட்டோவில் பயணம் செய்த பத்து மாணவிகளில் ஆறு பேருக்கு காயம் ஏற்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற மதுராந்தகம் போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு மதுராந்தகம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.